அட கடவுளே, என்ன இவ்வளோ நேரம் தூங்கியிருக்கேன்? அம்மா என்ன நினைப்பாங்க என்னை பற்றி? என்ன எந்திரிக்க முடியல. இவர் என்னை பிடிச்சிட்டு இருக்காரோ? இந்த சூர்யா இருக்காரே, ரொம்ப மோசம். நைட்டெல்லாம் என்னை தூங்க விடாமல் பண்ணிட்டு இவர் மட்டும் இப்போ எப்படி ஜாலியாக தூங்குறாரு? அது எப்படி இவர் மட்டும் தூங்கலாம்?
ஐயோ அம்மா! என்ன டார்லிங், காலையிலேயே என்னை எதுக்கு அடிக்கிற?
நீங்கள் ரொம்ப மோசம் சூர்யா. நைட்டெல்லாம் என்னை தூங்க விடாமல் பண்ணிட்டு இப்போ நீங்கள் மட்டும் ஜாலியாக தூங்கிட்டு இருக்கீங்க பாருங்க. எனக்கு உடம்பெல்லாம் எவ்வளோ டயர்டாக இருக்குது தெரியுமா?
எங்க காட்டு பார்க்கலாம்.
ஐயோ சூர்யா, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நீங்கள் முதல்ல போர்வையை விடுங்க. என் மானத்தை வாங்குறதுக்குன்னே இருக்கீங்க.
மானத்தை வாங்குறேனா? இங்க வேற யார் இருக்கா கமலி? நான் மட்டும்தானே இருக்கேன்.
நீங்கள் இருந்தா அதுக்காக என் போர்வையை பிடிச்சி இழுப்பீங்களா? நான் போய் குளிச்சுட்டு வந்துடுறேங்க.
ஏய், இங்க வாடி. எங்க இவ்வளோ சீக்கிரம் எந்திரிச்சு போற?
அம்மா, என்னது இவ்வளோ சீக்கிரமாவா? மணி என்ன ஆகுது தெரியுமா? விடிஞ்சு எவ்வளோ நேரம் ஆச்சு தெரியுமா? எவ்வளோ வெளிச்ச ரூமில் அடிக்குது பாருங்க. எங்கள் அம்மா என்னை பற்றி என்ன நினைப்பாங்க?
அவங்க ஒன்றும் நினைக்க மாட்டாங்க. புதுசாக கல்யாணமானவங்க அப்படித்தான் இருப்பாங்கன்னு அவங்களுக்கு தெரியும். அதை நினச்சி நீ ஃபீல் பண்ணாதடி என் பொண்டாட்டி.
அதுக்காக எனக்கு ஏதோ ஒரு மாதிரியாக இருக்குது. நான் போய் குளிக்க போகிறேன். குளிச்சுட்டு ஃபஸ்ட்டு கீழே போய் எங்கள் அம்மாவை பார்க்கணும். சூர்யா.
என்ன கமலி?
அங்கே நில்லுங்க. என்னோட கபோர்டில் ட்ரெஸ் இருக்கும், கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்து தாங்களேன்.
ட்ரெஸ்ஸு கூட எடுக்காம மேடம்க்கு குளிக்கிறதுக்கு என்ன ஒரு ஆர்வம்?
ப்ளீஸ் சூர்யா, விளையாடாமல் போய் எடுத்துகிட்டு வந்து தாங்க.
எந்த ட்ரெஸ் எடுத்துட்டு வரணும் கமலி?
இப்போதைக்கு நைட்டி மட்டும் எடுத்துட்டு வாங்க. மீதியெல்லாம் நான் அப்புறமா வெளியில் வந்து எடுத்துக்கிறேன்.
வேற எதுவும் வேண்டாமா?
என்ன சூர்யா, நீங்கள் இப்படியெல்லாம் கேட்குறீங்க? நீங்கள் நைட்டியை மட்டும் எடுத்துட்டு வாங்க. இருங்க இருங்க, எனக்கு ஒரு நேரம் வரும்ல, அப்போ வச்சுக்கிறேன்.
கமலி, நீ நைட்டி எல்லாம் போடுவியா? நான் இன்னைக்கு தான் உன்னை ஃபர்ஸ்ட் டைம் நைட்டியில் பார்க்குறேன். செமையாக இருக்குடி.
ரொம்ப சிம்பிளான நைட்டி, இதுவே செம்மையாக இருக்குதா?
ஹலோ, நான் நைட்டியை சொல்லலை, நீ நைட்டியில் சும்மா கும்முன்னு இருக்குன்னு தான் சொன்னேன்.
ஐயோ சூர்யா, பார்க்க தான் நீங்கள் ரொம்ப வெறப்பாக இருக்கீங்க. ஆனால் நீங்கள் இப்படியெல்லாம் பேசுவீங்கன்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நீங்கள் டெரர் பீஸாக நடித்து ஊரை ஏமாத்திட்டு இருக்கீங்க.
நான் மற்றவங்கள பொறுத்த வரைக்கும் நீ சொல்கிற மாதிரி தான் கமலி. ஆனால் உன்கிட்ட என்னால் அப்படி இருக்க முடியாது. நீ என்னோட ஒய்ஃபு. உன்கிட்ட விளையாடாம நான் வேற யார்கிட்ட போய் விளையாடுவேன் சொல்லு?
பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு இந்த ஒரு டயலாக் மட்டும் சொல்லிடுங்க. சரி சரி, நீங்கள் போய் சீக்கிரம் குளிச்சுட்டு வாங்க. நான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு கீழே போகிறேன்.
சரி, ஓகேடி.
சூர்யா, என்ன பண்ணுறீங்க நீங்கள்?
தெரியலையா? என் பொண்டாட்டியை நான் தூக்கி கொஞ்சம் போகிறேன்.
அதுக்கெல்லாம் டைம் இருக்கு சூர்யா, கிளம்புங்க சூர்யா.
சரி, குளிச்சுட்டு ஈரமாக இருக்கு தலையெல்லாம், அதனால் இப்போ விடுறேன்.
அம்மா, நீ சந்தோஷமா இருக்கியா கமலி மாப்பிள்ளை கூட? ஆமாம்மா, நாங்கள் சந்தோஷமாக தான் இருக்கோம். சரி சரி, இந்த காப்பியை மாப்பிள்ளைக்கு கொடுத்துட்டு நீயும் குடி. சரிம்மா. என்ன இவர் ஆளை காண, இன்னுமா குளிக்கிறாரு?
ஓய் பொண்டாட்டி, என்னதான் தேடுறியா? கமலி, கமலிமா.
என்ன சூர்யா இது, என்ன பண்ணுறீங்க?
ஆமா, எதுக்கு என்னை இப்படி பார்க்குற? உன்கிட்ட வந்து கமலி கமலிமான்னு கூப்பிட்டேன். ஆனாலும் உன்கிட்ட இருந்து எந்த ஒரு ரியாக்ஷனும் இல்லையே, அதான் அப்படி பண்ணேன்.
ஏன் நான் பார்க்கக்கூடாதா? என் புருஷனை நான் பார்க்காம வேற யாரு பாப்பா?
அப்படியா?
சரி சரி விடுங்க, காஃபி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்தாங்க, ஃபஸ்ட்டு காஃபியை குடிங்க, ஆறிட போகுது.
Thank you.
சரி, நான் கீழே போயிட்டு வந்துடுறேன்.
என்ன கமலி, வேகமா எங்க ஓடுற? நீ வெளியில ஓடுறதுலே குறியா இருக்க, என் கூட இருக்க மாட்டியா?
ராத்திரி ஃபுல்லாக உங்கள் கூட தானே இருந்தேன், மறுபடியும் என்ன?
என்னவோ தெரியல, நீ ஏதோ மேஜிக் பண்ற. உன்னை பிரிஞ்சு என்னால இருக்கவே முடியல.
என்ன சார், காலையிலேயே மறுபடியும் ரொமான்டிக் மூடில் இருக்கிற மாதிரி இருக்கு.
உன்னை பார்த்தாலே எனி டைம் ரொமான்ஸ் பண்ணணும் போலயே இருக்குதுடி என் செல்ல பொண்டாட்டி. நீ இவ்வளோ அழகா இருக்கும்போது நான் என்ன பண்றது, நீயே சொல்லு.
எதுக்கு எடுத்தாலும் மூஞ்சி இப்படி பாவமாக வச்சுக்கிட்டு பேசுங்க, அப்போ தான் நான் எதுவும் சொல்ல மாட்டேன் தானே இப்படி பண்ணுறீங்க. சரி, நீங்கள் போய் கிளம்பிட்டு வாங்க. இன்னைக்கு ஆஃபீஸ் போகிறீங்க தானே?
ஆமா கமலி, கண்டிப்பா போய் ஆகணும். இன்னைக்கு முக்கியமான மீட்டிங் எல்லாம் இருக்கு.
சரி ஓகே, நீங்கள் ரெடி ஆகிட்டு வாங்க, டிஃபன் ரெடி பண்ணிட்டு இருக்கேன்.
சரிடி.
கமலி, மாப்பிள்ளை கிளம்பிட்டாரா? ஆஃபீஸுக்கு போகிறாரா இன்னைக்கு? ஆமாம்மா, இன்னைக்கு முக்கியமான மீட்டிங் இருக்கான், அதனால் கண்டிப்பாக ஆஃபீஸுக்கு போகிறாராம்மா. சரி போ, டிஃபன் எடுத்து வை.
கமலி, நீ உட்காந்து சாப்பிடலாம்ல?
சூர்யா, நான் அம்மா கூட உட்காந்து சாப்பிட்டுக்கிறேன் சூர்யா.
ஆமாம்மா, மாப்பிள்ளை கூடவே உட்காந்து சாப்பிடு, எல்லாரும் ஒன்றா சாப்பிடலாம்.
இல்லைப்பா, இப்போ பசிக்கல, கொஞ்சம் நேரம் கழித்து நான் சாப்பிட்றேன்ப்பா.
சூர்யா, அதெல்லாம் கவலைப்படாதீங்க. ஒன்று அவ ஏதாவது ஸ்பெஷலாக செஞ்சு சாப்பிடுவா, இல்லைன்னா அம்மா கிட்ட செய்ய சொல்லியாவது வாங்கி சாப்பிட்ருவா.
அம்மா, இந்த அண்ணனை பாரு. மணி ஆயிடுச்சுன்னு எல்லாரும் கிளம்புற நேரத்தில் விளையாட்டு என்ன?
சரி ஆகாஷ், போயிட்டு வரேன். அத்தை மாமா போயிட்டு வரேன். கமலி பாய்.
ஈவினிங் வருவீங்களா இல்லை?
அது எனக்கு கரெக்டாக தெரியல. நான் உனக்கு எதுவாக இருந்தாலும் ஃபோன் பண்ணுறேன், சரியா?
சரி சூர்யா.
வரேன் கமலி.
சரிண்ணா.
பொண்ணை பார்த்துக்கோ, ஏதாவது கேட்டால் செஞ்சு கொடு, சரியா?
சரிங்க, நீங்கள் பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க.
கமலிமா, அப்பா போயிட்டு சீக்கிரம் வந்துடுறேன்.
சரிங்கப்பா. என்னம்மா அப்பா அண்ணா அவர் எல்லாரும் போனதுக்கப்புறம் இங்கே கூட்டிகிட்டு வந்து உட்காந்துட வச்சிருக்க? என்னமோ பேசணும்னு சொல்கிற, என்னன்னு சொல்ல மாட்டேங்கிற. அது இல்லடி. சரி கமலி, நீ எப்படி இருக்க? மாப்பிள்ளை கூட சந்தோஷமாக இருக்கியா? அவரை ஏற்றிக்கிட்டியா இல்லை இன்னும் அவர் கூட கோபமாக இருக்கியா? அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, நாங்கள் சந்தோஷமாக தான் இருக்கோம். சரிம்மா, நீ சொல்கிறத கேட்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாகவே இருக்கு. ஏன்னா உன்னோட விருப்பமே இல்லாமல் நடந்த கல்யாணமாச்சே. அதனால் இன்னும் நீ மாப்பிள்ளை கிட்ட சண்டை போட்டுட்டு தான் இருக்கியான்னு நினச்சி நான் ரொம்ப பயந்துட்டேன். அப்படிலாம் இல்லைம்மா, ஆரம்பத்தில் எனக்கும் அவரை பிடிக்காம தான் இருந்துச்சு. நானும் அவரை ஏற்றுக்காம தான் இருந்தேன். இருந்தாலும் அவர் கூட பழகுனதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது, நான் நினச்ச மாதிரி அவர் ரொம்ப மோசம்னா இல்லைம்மா, ரொம்ப நல்லவர் தாம்மா அவர். புருஷனை விட்டு கொடுக்காம இந்த அளவுக்கு பெருமையாக பேசுகிறாளே, பெற்றவளுக்கு இதை தவிர வேற என்ன வேணும்? ஒரு பொண்ணை கட்டி கொடுத்ததுக்கப்புறம் நான் இப்போ தான் மனசார சந்தோஷமாக இருக்கேன். கமலி, உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்னு இருந்தேன். நம்ம சொந்தக்காரங்களுக்கு எல்லாம் உனக்கு கல்யாணம் ஆனது தெரியவே தெரியாது. அப்படி இருக்கும்போது நம்ம சின்னதாக ஒரு ரிசப்ஷன் மாதிரி வைக்கணுமா? அப்படி வச்சாதான் உனக்கு கல்யாணம் ஆன விஷயம் எல்லாருக்கும் தெரியும். அப்போ தான் அது நமக்கு கௌரவமாக இருக்கும். அதை விட்டுட்டு இப்படி ஒன்றுமே நடக்காத மாதிரி இருக்கிறது எனக்கு என்னமோ சரியாக படலை. இதை பற்றி நான் சம்மந்திக்கிட்ட பேசணும்னு நினைக்கிறேன். நீ என்னடி நினைக்கிற? இதில் நான் நினைக்கிறதுக்கு என்னம்மா இருக்கு? உங்களுக்கு எது விருப்பமோ அப்படியே செய்யுங்கம்மா. சரிடி. சரிம்மா, நான் மேலே ரூமுக்கு போகிறேன். இப்போவே நம்ம சம்மந்திக்கிட்ட பேசிடணும். நாளை கடத்திக்கிட்டே இருந்தேன்னா நல்லா இருக்காது இது.
ஹலோ சம்மந்தி அம்மா, நான் பாரதி பேசுகிறேன், கமலியோட அம்மா. சொல்லுங்கள் சம்மந்தி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீட்டில் எல்லாரும் சௌக்கியமா? கமலி எப்படி இருக்கா? நான் நல்லா இருக்கேன், எல்லாருமே நல்லா இருக்காங்க. கமலி ரொம்ப நல்லா இருக்கா. நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், அதுக்காக தான் கால் பண்ணேன் சம்மந்தி. சொல்லுங்க. எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க. கமலிக்கு கல்யாண விஷயம் எங்கள் சொந்தக்காரங்க யாருக்குமே தெரியாது. நாளைக்கு ஆகாஷுக்கு நான் ஒரு பொண்ணு பார்க்கணும்னா கூட அது பிரச்சனையாக வரும். அதனால் அவங்க ரெண்டு பேருக்கு ஒரு சின்னதாக ரிசப்ஷன் மாதிரி வச்சிடலான்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன சொல்கிறீங்க சம்மந்தி? இதை ஏன் தயங்கிட்டு கேட்குறீங்க சம்மந்தி? நல்ல விஷயந்தான் சொல்லியிருக்கீங்க சம்மந்தி. எனக்கும் என் பையனை மாலையும் கழுத்துமா பார்க்கணும்னு தான் ஆசையாக இருந்துச்சு. ஆனால் என்ன பண்ணுறது, அதுக்கான கொடுப்பனை இல்லாமல் போச்சு. இந்த ரிசப்ஷன் மூலமாவது என்னுடைய ஆசை நிறைவேறுமே. அதனால் நான் அவர்கிட்ட பேசிட்டு உங்களுக்கு என்னென்னு சொல்கிறேன் சம்மந்தி. எனக்கும் அப்படித்தான் சம்மந்தி. சரிங்க சம்மந்தி, நீங்கள் வீட்டில் பேசிட்டு எனக்கு சொல்லுங்கள், நானும் வீட்டில் கலந்து பேசுகிறேன். ஒரு நல்ல நாளாக பார்த்துட்டு நம்ம பசங்களுக்கு ரிசப்ஷன் மாதிரி வச்சிடலாம். சரிங்க சம்மந்தி, கண்டிப்பாக. சரிங்க சம்மந்தி, நான் ஃபோனை வச்சிடுறேன். கமலி, கமலி. என்னம்மா? உங்கள் அத்தை கிட்ட பேசியாச்சுமா. உங்கள் மாமா கிட்ட பேசிட்டு வீட்லேயும் கலந்து பேசிட்டு சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. என்னதுமா? ரிசப்ஷன் மாதிரி வைக்கணும்னு இப்போ தானடி நான் சொன்னேன். ஓ, அதை பற்றியாம்மா? என்ன சொன்னாங்க? அடியே, எங்கடி இருக்க? உங்கள் அத்தை கிட்ட நான் தான் பேசிட்டேன். உங்கள் மாமா கிட்ட வீட்டில் எல்லார்கிட்டையும் கலந்து பேசிட்டு சொல்கிறேன்னு சொல்கிறாங்கடி. அப்படியாம்மா, ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி இங்கே உங்கள் அப்பாவும் அண்ணாவும் வரட்டும், அவங்கக்கிட்டையும் நம்ம கலந்து பேசிட்டு என்ன முடிவு எடுக்கலான்னு பார்க்கலாம். இப்போ தான் என் மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது வரைக்கும் கல்யாணம் ஆச்சுன்ட்டு சொந்தக்காரங்கன்னு யார் முன்னாடி நிற்கிறதுக்கு பயந்து பயந்துட்டு இருந்தேன். என்னடின்னு கேட்டுட்டேன் அவ்வளோதான்ட்டு ஒவ்வொரு தடவை வெளியே எங்கேயாவது போகிறப்ப யாராவது பார்த்துருவாங்களோ, யாருன்னு கேட்டுருவாங்களோன்னு பயந்துட்டு இருந்தேன். இப்போ தான் நிம்மதியாக இருக்குது. என்ன கமலி யோசிச்சுட்டு இருக்க? ஒன்றும் இல்லைம்மா, நான் இந்த விஷயத்த சூர்யா கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டுட்டு என்னென்னு சொல்கிறேன். சரிடா.
ஹலோ சூர்யா.
என்ன கமலி, அதிசயமாக ஃபோன் பண்ணியிருக்க?
என்ன, நான் ஃபோனே பண்ணதில்லை உங்களுக்கு?
இல்லை, ஒன்றும் மதியம் சாப்பிட்டியான்னு சொல்ல தான் ஃபோன் பண்ணியிருப்ப, இல்லைன்னா ஈவினிங் தான் ஃபோன் பண்ணியிருப்ப. நடுவில் ஃபோன் பண்ணியிருக்கியே, அதான் கேட்டேன்.
அது இல்லை சூர்யா, நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்.
சொல்லுமா.
இப்போ அம்மா அத்தைக்கு ஃபோன் பண்ணி பேசினாங்க.
என்ன?
நான் சொல்கிறது முழுசாக கேட்குற வரைக்கும் பேசாமல் இருங்க.
ம்.
இல்லை, நம்ம ரெண்டு பேருக்கும் யாருக்கும் தெரியாமல் தானே கல்யாணம் நடந்தது. அதான் சின்னதாக ஒரு ரிசப்ஷன் மாதிரி வைக்கலான்ட்டு அம்மா சொல்கிறாங்க.
ம்.
அத்தைக்கிட்ட ஃபோன் பண்ணி பேசினாங்க. அத்தையும் வீட்டில் எல்லார்ட்டையும் பேசிட்டு சொல்கிறதா சொல்லியிருக்காங்க சூர்யா.
கமலி, இப்போ இதெல்லாம் தேவையா? உன் மனசுக்கு என்ன தோணுது?
சூர்யா, கண்டிப்பாக தேவை சூர்யா. நம்ம சொந்தக்காரங்க உங்கள் வீட்டு பக்கமும் சரி, எங்கள் வீட்டு பக்கமும் சரி, யாருக்குமே நமக்கு கல்யாணம் ஆன விஷயமே தெரியாது. நாளைக்கு திடீர்னு யாராவது என்னை பார்க்கும்போது, என் கூட நீங்கள் இருக்கும்போது யாருன்னு கேட்டாங்கன்னா, என் புருஷன் நான் சொன்னேன்னா என்ன நினைப்பாங்க சூர்யா? அப்போது இவ்வளோ நாளாக என்ன ஏதுன்னு கேள்வி மேலே கேள்வி கேட்பாங்க சூர்யா. அதை ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம சொல்ல முடியுமா? நானும் இதை ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருந்தேன் சூர்யா. எங்கேயாவது நீங்கள் வெளியில் கூட்டுட்டு போகும்போது யாராவது பார்த்துருவாங்களோன்ற பயத்தோடவே வருவேன் சூர்யா. இதுவே ரிசப்ஷன் மாதிரி ஒன்று வச்சிட்டோன்னு நினச்சிக்கோங்களேன், யார் பார்த்தா நமக்கு என்னன்ற தைரியத்தோடு நான் வெளியே வருவேன் சூர்யா.
ஏய், நீ இந்த அளவுக்கு ஃபீல் பண்ணுறன்னா அதை முதல்ல என்கிட்ட நீ சொல்லியிருக்கணும்டி. கவலைப்படாத, உன் ஆசைப்படி நம்மளுடைய ரிசப்ஷனை ஜாம் ஜாம்னு கொண்டாடலாம், சரியா?
சரி சூர்யா.
சரிடி, சாப்பிட்டியா?
ம், சாப்பிட்டாச்சு சூர்யா. சரி, நான் ஃபோனை வைக்கிறேன், நீங்கள் வேலையை பாருங்கள்.